நாம் நிச்சயமாக கேப்டன் வகுத்த வழிபடி இந்த தேர்தலில் தனித்து களம் காண்போம் என்பது தான் எல்லா மாவட்ட செயலாளருடைய கருத்து இருந்தாலும் மொத்த நாலு வழிதான் ஒன்று ஏடிஎம்கே அலையன்ஸ் இன்னொன்று ஏடிஎம்கே அலையன்ஸ் ஒன்று பிஜேபி அலையன்ஸ் இல்லை என்னால் தனி இதில் எல்லாருடைய சாய்ஸ் தனி அப்படின்றது ஒரு கருத்து மீதி இருக்கின்ற மூணு அலையன்ஸில் யார் வந்து அதிகமாக சீட்டு அதாவது எப்படி நாங்கள் டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் பதினான்கு சீட்டும் ஒரு ராஜ்யசபா எந்த கட்சி தருகிறதோ அந்த கட்சியுடன் கூட்டணி அமைப்போம் என்பதை தான் அனைத்து மாவட்ட செயலாளர்களுடைய இறுதி முடிவாக எங்களுக்கு சொல்லியிருக்காங்க இனிமேல தான் நாங்கள் வந்து குழு அமைக்க போகிறோம் எல்லார் இடத்துலையுமே தேர்தலுக்கான பணியை அதாவது எங்களுடைய ப கட்சி பணியை தொடங்கியாச்சு பூத் கலைகள் வரைக்கும் நாங்கள் அமைச்சு உட்கட்சி தேர்தலிலேயே தமிழகம் முழுவதும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தேர்தலை சந்திக்க தயாராக இருக்கிறோம் ஆனால் இப்போ வரப்போகிறது பார்லிமெண்ட் எலெக்ஷன் அப்படின்றதுனால யாருடன் கூட்டணி என்பதை இன்றையிலிருந்தால் நாங்கள் அதை பற்றியே யோசிக்க போகிறோம் அதனால் நானும் ரெண்டு மூணு நாளாக எல்லா தொலைக்காட்சியிலையும் பார்த்தேன் நீங்களாக வந்து ஒரு செய்தியை போட்டுக்கிட்டு இருக்கீங்க நாலு ப்ளஸ் ஒன்று யாரும் அவங்களுக்கு தான் அப்படின்றீங்க எந்தெந்த தொகுதி அதாவது கள்ளக்குறிச்சி கடலூர் தர்மபுரி குறி தான் நீங்களாக நீங்கள் ஒரு தொகுதிகள் பேரையும் சொல்லி போட்டுக்கிட்டு இருக்கீங்க அதிமுக குடன் கூட்டணியாக இல்லை பிஜேபி கூட பேசிக்கிட்டு இருக்காங்க எல்லாமே யூகங்கள் தான் இதுவரைக்கும் அஃபிஷியலாகவோ மறைமுகமாகவோ யாரிடமும் நாங்கள் பேசலை எங்கள் மாவட்ட கழக செயலாளர்களை பேசி கலைத்து பேசி அவர்கள் கருத்தை கேட்ட பிறகுதான் எங்களுடைய தேர்தல் பணியவே நாங்கள் தொடங்க இருக்கிறோம் என்பதை உங்ககிட்ட தெளிவாக நான் சொல்கிறேன் அதனால் இல்லாத ஒரு செய்தியை இருக்கிற மாதிரி போடாதீங்க எதுவாக இருந்தாலும் தலைமை கழகம் நாங்கள் அதிகாரபூர்வமாக அறிவிக்கும் செய்தி தான் உண்மை செய்தி என்பதை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள் அதனால் இதுக்கடுத்தது நீங்கள் எங்களுடைய தீர்மானத்தில் பார்த்துருப்பீங்க நான்கு மண்டலங்களிலும் கேப்டனுடைய நினைவஞ்சலியோட புகழாஞ்சலி நினைவு அதை செய்யலாம் அவள் ஒரு பெரிய பொதுக்கூட்டம் மாதிரி வச்சு நான்கு மண்டலங்களிலும் நடத்த இருக்கிறோம் அது எப்பொழுது என்கின்ற தேதியும் உங்களுக்கு அறிவிக்கப்படும் வருகின்ற பனிரெண்டாம் தேதி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய கொடி நாள் அந்த கொடி நாளை தமிழகம் முழுவதும் அனைத்து இடங்களிலுமே கழக கொடியை பட்டொளி வீசி பறக்கச் செய்து தமிழகம் முழுவதும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய கொடி நாளையும் நாங்கள் கொண்டாட இருக்கிறோம் அது முடித்த உடனே நான்கு மண்டல பொதுக்கூட்டம் இருக்குது மாபெரும் பொதுக்கூட்டமாக அதை நடத்த இருக்கிறோம் அதற்குள்ளே எங்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதையும் உறுதியாக முடிவெடுத்து அதிகாரபூர்வமாக உங்களுக்கு அறிவிப்போம் என்பதை தெரிவித்துக்கொள்கிறோம் கொள்கிறேன் சொன்னேன் அதான் இப்போ சொன்னேன் பிளஸ் ஒன் ரெண்டாயிரத்தி பதினாலில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்கு தந்தது போல பதினான்கு பாராளுமன்ற தொகுதியும் ஒரு ராஜ்யசபாவும் யார் தருகிறார்களோ அந்த கட்சியோட தான் நம்ம கூட்டணி போகணும் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த மாவட்ட கழக செயலாளர்கள் சொல்லியிருக்காங்க அதனால் நிச்சயமாக நாங்கள் அதற்கான முயற்சியை தான் எடுப்போம் பொறுத்திருந்து பார்ப்போம் அதான் இந் இன்றைக்கி தான் நாங்கள் எங்களுடைய பணியவே நாங்கள் தொடங்குகிறோம் யார் போட்டியிட போகிறார்கள் எந்த தொகுதியில் போட்டியிட போகிறோம் எந்தெந்த சீட்டு அப்படின்றது எல்லாமே தான் நாங்கள் வந்து யோசிக்க போகிறோம் டிஸ்கஸ் பண்ண போகிறோம் டிசைட் பண்ண போகிறோம் அதனால இந்த நிமிடம் வரைக்கும் நீங்கள் கேட்கின்ற கேள்விக்கு என்னிடம் பதில் இல்லை இல்லை அதை தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்ல மறைமுகமாகவோ அதிகாரப்பூர்வமாக இன்றைக்கி வரைக்கும் நாங்களும் அவங்கக்கிட்ட பேசலை அவங்களும் எங்கள் கிட்ட பேசலை எங்கள் மாவட்ட செயலாளர்களுடைய எண்ணம் என்ன அவங்க முடிவு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட பிறகு தான் நாங்கள் எங்களுடைய வேலையை தொடங்குவோம்னு நான் சொல்லியிருந்தேன் இனிமேல் தான் அதை பற்றி நாங்கள் யோசிப்போம் கடைசி நேரத்தில் இப்போ எந்த கட்சி அறிவிச்சிட்டாங்க எந்த கட்சி எந்த கூட்டணி திமுக ஆல்ரெடி ஒரு கூட்டணியில் இருக்காங்க அவங்க தான் கூப்பிட்டு யார் யாருக்கு எத்தனை சீட்டுன்னு பேசுறது தான் ஒரு செய்தி நானும் எல்லாம் நியூஸ் பார்க்குறேன் எந்த கூட்டணி யார் இது வரைக்கும் அறிவிச்சிருக்காங்க யாரும் அறிவிக்கலையே ஏன் அந்த மாதிரி ஒரு கொஷினே நீங்கள் தயவு செஞ்சு எழுப்பாதீங்க ஏன் தான் தேமுதிக முடிவு எடுக்குதுன்றதை எந்த கட்சியும் எந்த கூட்டணியும் இது வரைக்கும் எந்த டிசிஷனும் எடுக்கலை நாங்களும் இன்னைக்கு மாவட்ட செயலாளர் மீட்டிங் போட்டிருக்கோம் வெகு விரைவில் நல்ல முடிவை உங்களுக்கு தெரிவிக்கிறோம் தேர்தல் என்றாலே தான் தேர்தல் என்றாலே சவால் தான் கேப்டன் தன் வாழ்நாள் முழுவதும் எதிர்நீச்சல் போட்டு ஜெயிச்ச ஒரு தலைவர் அது திரையுலகமாக இருந்தாலும் சரி அரசியலாக இருந்தாலும் சரி இன்னைக்கு தமிழ்நாட்டின் அரசியல் வரலாறு நீங்க பாத்தீங்கன்னா எல்லாருமே ஏதோ ஒரு கட்சியில பிரிந்து வந்து பிரிந்து வந்து பிரிந்து வந்து ஒரு கட்சிகளாக உருவானவங்க தான் ஆனால் கேப்டன் மட்டும்தான் சுயம்பாக எந்த கட்சியிலிருந்து வராமல் சுயம்பாக வந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை உருவாக்கி ஏறக்குரிய இரண்டு தேர்தல்களை தனியாக களம் கண்டு பத்து பதி ஏறக்குரிய பதினோரு பர்சன்ட் ஓட்டுகளை ப்ரூஃப் பண்ணியிருக்கோம் அதனால் எல்லாமே சவால் தான் தேர்தல் அப்படின்னாலே சவால் தான் அந்த சவால்களை எதிர்கொண்டு தான் நாங்கள் இந்த பத்தொன்பது ஆண்டு காலமும் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம் அந்த சவால்களை எதிர்கொண்டு இனியும் பயணிப்போம் என்பதை தெளிவாக உங்களுக்கு சொல்றோம் அதே அப்படி என்ன கொள்கை எல்லாரும் என்ன சீட்டு பேஸ் பண்ணி தான் கொள்கை அதுக்காக கொள்கை இருக்குது வெறும் ஒரு சீட்டு கொடுக்குறோன்னு எந்த கூட்டணியாக ஒத்துக்குவாங்களா